வணக்கம். சற்றுமுன் 10% திடீர் கட்டண உயர்வு சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது பொதுமக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. இந்த கட்டண உயர்வு காரணமாக யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்கள், எப்போது முதல் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளில் 1/4/2025 நள்ளிரவு முதல் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 5381 கிலோமீட்டர் தூரத்திற்கு நெடுஞ்சாலைகள் உள்ளது. இந்த நெடுஞ்சாலைகளில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் கீழ் 78 சுங்கச்சாவடிகள் நிறுவப்பட்டு சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு ஒருமுறை 2 கட்டங்களாக ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுவது வழக்கம். அதன்படி சுங்க கட்டணம் 5% முதல் 10% வரை உயர்த்தி வசூலிக்கப்படும். அந்த வகையில் நடப்பு ஆண்டில் தமிழகத்தில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் முதல் கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளின் கட்டணத்தை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உயர்த்தி வசூலிக்க தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சுங்கச்சாவடிகளுக்கு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தது. அதன்படி சென்னையை அடுத்துள்ள வானகரம், சூரப்பட்டு சுங்கச்சாவடிகள், சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் உள்ள நெல்லூர் சுங்கச்சாவடி, தாம்பரம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில் உள்ள ஆத்தூர் சுங்கச்சாவடி, செங்கல்பட்டில் உள்ள பரனூர் ஆகிய சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர், பட்டறை பெரும்புதூர், அரியலூர் மாவட்டம் மணகெதி, திருச்சி மாவட்டம் கள்ளுக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டம் இனம்கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி, நாங்குநேரி, பள்ளிக்கொண்டா, புதுக்கோட்டை மாவட்டம் வாகைக்குளம், எஸ்விபுரம், சாலைப்புதூர், வாணியம்பாடி, திருப்பாச்சேத்தி உள்ளிட்ட 40 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டண உயர்வு 1/4/2025 முதல் அமலுக்கு வந்துள்ளது. Car, jeep, van, auto, lorry, பேருந்துகள் என்று ஒவ்வொரு வகை வாகனங்களுக்கும் ஏற்ப 5% முதல் 10% வரையில் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் கார் உட்பட 4 சக்கர இலகு ரக வாகனங்களுக்கு 5 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்படும். பேருந்து, லாரி உள்ளிட்ட கனரக வாகனங்களுக்கு அச்சுக்கள் எண்ணிக்கை அடிப்படையில் ரூபாய் 15 முதல் ரூபாய் 30 வரையில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த கட்டணங்கள் தொடர்பான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலை ஆணைய இணையதளத்தில் கட்டண விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னையை அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் 5 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது.
இந்த சுங்கச்சாவடியில் கார், ஜீப், வேன், இலகுரக வாகனங்கள் ஒருமுறை செல்வதற்கு 75 ரூபாய், இலகுரக வர்த்தக வாகனங்கள் செல்வதற்கு 120 ரூபாய், பேருந்துகளுக்கு 255 ரூபாய், வர்த்தக வாகனங்கள் செல்வதற்கு 275 ரூபாய், கனரக கட்டுமான எந்திர வாகனங்கள் செல்வதற்கு 400 ரூபாய், பெரிய வாகனங்கள் செல்வதற்கு 485 ரூபாய் கட்டணமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரே நாளில் சென்று திரும்புவதற்கும் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. வானகரம் சுங்கச்சாவடியில் 5 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இங்கு கார், ஜீப், வேன் போன்ற இலகுரக வாகனங்கள் ஒருமுறை செல்வதற்கு 55 ரூபாய், இலகுரக வர்த்தக வாகனங்கள் செல்வதற்கு 90 ரூபாய், பேருந்துகளுக்கு 185 ரூபாய், வர்த்தக வாகனங்கள் செல்வதற்கு 200 ரூபாய், கனரக கட்டுமான எந்திர வாகனங்கள் செல்வதற்கு 290 ரூபாய், பெரிய வாகனங்கள் செல்வதற்கு 350 ரூபாய் வசூலிக்கப்படும். சூரப்பட்டு சுங்கச்சாவடியில் கார் போன்ற இலகுரக வாகனங்கள் ஒருமுறை செல்வதற்கு 75 ரூபாய், இலகுரக வர்த்தக வாகனங்கள் செல்வதற்கு 120 ரூபாய், பேருந்துகளுக்கு 255 ரூபாய், வர்த்தக வாகனங்கள் செல்வதற்கு 280 ரூபாய், கனரக கட்டுமான எந்திர வாகனங்கள் செல்வதற்கு 400 ரூபாய், பெரிய வாகனங்கள் செல்வதற்கு 490 ரூபாய் வசூலிக்கப்பட உள்ளது. இந்த திடீர் கட்டண உயர்வு சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.